புகழ்பெற்ற திருவண்ணாமலை தேரை எப்படி திருப்புவாங்க நகர்த்துவாங்கன்னு தெரியுமா? ஆனந்த தாண்டவம் ஆடி காலையிலே தேர்ல வந்து அமர்ந்துடுவாரு நம்ம அண்ணாமலையார். விநாயகர் முருகன் தேர்லாம் சுற்றி வந்த பிறகுதான் சிவன் தேர் புறப்படும். அப்போ தேங்காய்லாம் உடைச்சி லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னாடி அண்ணாமலையாருக்கு தீபாராதனை காட்டுவாங்க. விண்ணை பிளக்கும் அரோகரா கோஷத்தோட தான் நம்ம அண்ணாமலையார் தேர் புறப்படும். 57 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான அழகான தேர் தான் நம்ம அண்ணாமலையார் தேர். மதியம் 12 மணிக்கு புறப்பட்ட இந்த தேர் மாட வீதிகளை சுத்தி வரவே இரவு 8 மணி 9 மணி ஆகிடும்னு சொல்லுவாங்க. என்னதான் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருந்தாலும் இந்த தேரை நகர்த்துவது ரொம்பவே கஷ்டம். அதுவும் மேடான தெற்கு மாட வீதியில தேரை இழுப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தேர் இழுக்கிறவங்க முதல்ல சங்கிலியை நேரா எடுத்துட்டு போன பிறகு திருப்பி சங்கிலியை வளைச்சு வச்சிருவாங்க. அப்படி வளைச்சு தேரை இழுக்கும் போது கிராஸா கட்டை போடுவாங்க. தேர் சக்கரத்துல போடுற முட்டுக்கட்டை தான் தேருக்கு பிரேக் போல. அதோட முக்கியமானதுதான் இந்த உலுக்கை மரம். தேரோட இரண்டு பின் சக்கரங்களுக்கு பின்னாடியும் இந்த உலுக்கை மரம் கட்டப்பட்டிருக்கும். தேரை நகர்த்தவோ திருப்பவோ முன்படும் போது இந்த உலுக்கை கட்டையை நல்லா தேர் சக்கரத்துல முட்டி அதுல ஏறி எல்லாரும் குதிப்பாங்க. அப்படி ஏறி குதிக்கும்.